நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையம் வழக்கறிஞர்கள் சங்கத்தினர் நீதிமன்ற வளாகத்தில் வழக்கறிஞர்களுக்கு அறை ஒதுக்கவும் சார்பு நீதிமன்றம் அமைக்க புட்டுக்கட்டையாக இருந்து வரும் மாவட்ட நீதிபதியை கண்டித்தும் நீதிமன்ற புறக்கணிப்பு மற்றும் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையத்தில் கடந்த நான்கு ஆண்டுகளுக்கு முன்பு எம்ஜிஆர் நகர் பகுதியில் தனியார் கட்டிடத்தில் நீதிமன்ற வளாகம் அமைக்கப்பட்டது. இந்த நீதிமன்ற வளாகத்தில் மாவட்ட உரிமையியல் நீதிமன்றம் மற்றும் குற்றவியல் நீதிமன்றங்கள் செயல்பட்டு வருகின்றன. இந்த நீதிமன்ற வளாகத்தில் வழக்கறிஞர்கள் தங்குவதற்கு அறைகள் ஏதும் ஒதுக்கப்படவில்லை. இது குறித்து பலமுறை மாவட்ட தலைமை நீதிபதியிடம் முறையிட்டும் எவ்வித நடவடிக்கையும் இல்லை. இந்நிலையில் குமாரபாளையத்தில் சார்பு நீதிமன்றம் அமைக்க வழக்கறிஞர்கள் கோரிக்கை வைத்ததன் அடிப்படையில் உயர்நீதிமன்றம் சார்பு நீதிமன்றம் அமைக்க உத்தரவு பிறப்பித்தும் அதற்கான முன்னேற்பாடுகளை எதுவும் செய்யாமல் மாவட்ட முதன்மை நீதிபதி அதற்கான உத்தரவுகளை வழங்காமல் சார்பு நீதிமன்றம் அமைக்கவும் முன்னேற்பாடுகள் எதுவும் செய்யாமல் காலம் தாழ்த்தி வருகிறார். இது குறித்து மாவட்ட தலைமை நீதிமன்ற நீதிபதி குணசேகரன் அவர்களிடம் முறையிட்டனர். இதனால் இந்த வீட்டு பலனும் இல்லாததால் இன்று மாவட்ட தலைமை நீதிமன்ற நீதிபதியை கண்டித்தும் குமாரபாளையம் நீதிமன்ற வளாகத்தில் வழக்கறிஞர்களுக்கு அறை ஒதுக்க வலியுறுத்தியும் பொதுமக்களுக்கு வழக்கறிஞர்களுக்கும் அடிப்படை வசதிகள் செய்து கொடுக்க வலியுறுத்தியும் நீதிமன்றத்தை புறக்கணித்து குமாரபாளையம் வழக்கறிஞர்கள் சங்க தலைவர் சரவணராஜன் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்பொழுது மாவட்ட தலைமை நீதிபதியை கண்டித்து கண்டன கோஷங்கள் எழுப்பினர். இந்த போராட்டத்தில் எழுபத்தி இரண்டு வழக்கறிஞர்கள் கலந்து கொண்டனர். வழக்கறிஞர்கள் நீதிமன்ற புறக்கணிப்பால் நீதிமன்ற அளவில் பணிகள் பாதித்தன.
வழக்கறிஞர்களும் சரி, வழக்கு நடத்த வருகின்ற பொதுமக்களையும் சரி, அவங்க வந்து அடிப்படை வசதிகளையும் செய்து தராதனால கடந்த மூன்று வருஷம் வருஷ வருடங்களாக நாங்க வந்து மாவட்ட நீதிபதியிடமும் சென்னை உயர் நீதிமன்ற பொறுப்பு நீதிபதியிடமும் பதிவாளர்களிடமும் நாங்க வந்து கோரிக்கை வச்சோம். எங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு ஓய்வு அறை இல்லை, வழக்கு வழக்கறிஞர்கள் உட்கார்ந்து கலந்துரையாடவோ அல்லது வழக்குகளை கட்டுகளை படிப்பதற்கோ இடமில்லாத சூழ்நிலையால எங்களுக்கு வந்து ஒரு அறை ஒதுக்கி கொடுங்க அப்படின்னு சொன்னோம். இந்த கட்டடத்துல போதிய இடம் இல்லைன்னு சொல்லி சொன்னாங்க. கட்டடத்துல இல்லையா பரவாயில்லைங்க, பின்னாடி இந்த வளாகத்துக்குள்ளேயே இடம் காலி இடம் இருக்கு, காலி இடத்துல எங்களுக்கு ஒரு அனுமதி கொடுங்க, நாங்க வந்து எங்களுடைய சங்கத்தினுடைய செலவுல அறை அமைச்சுக்கிறோம்னு சொல்லி கோரிக்கை வச்சோம். அதை உயர்நீதிமன்ற நீதிபதிகள் கருத்தில் கொண்டு அவங்களும் வந்து இடத்தினுடைய கட்டிடத்தினுடைய உரிமையாளர்கிட்ட அனுமதி வாங்கி அவங்களுக்கு அதை ஏற்பாடு பண்ணி கொடுங்கன்னு சொல்லி கடந்த ஏழு மாதங்களுக்கு முன்பாகவே அனுமதி கடிதமும் அனுப்பிட்டாங்க மாவட்ட நீதிபதிக்கு. மாவட்ட நீதிபதி அதை வாங்கி வச்சுக்கிட்டு எந்த ஒரு இதுவரைக்கும் எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கல. அதன் பின்னிட்டு நீதிமன்றத்துக்கு தேவையான ஜென்செட், அந்த ஜென்செட் அமைப்பதற்கு மேடை அமைச்சு அந்த ஜென்செட்டை அமைச்சுட்டாங்க. அது வந்து கட்டிடத்தினுடைய உரிமையாளர்கிட்ட அனுமதி வாங்கி பண்ணிருக்காங்க. அதன் பின்னிட்டு இப்போ இ ஃபைலிங் அறை வேண்டும் என்று உத்தரவு போட்ட நீதிமன்ற சென்னை உயர் நீதிமன்ற உத்தரவு போட்டதா அதன் அடிப்படையில அதே கட்டிட உரிமையாளர்கிட்ட போய் அவங்க அனுமதி வாங்கி அதை கட்டிட்டாங்க. இந்த சூழ்நிலையில நாங்க போய் எங்களுக்கு மட்டும் ஏன் நீங்க அனுமதி வாங்கி தர மறுக்கிறீங்கன்னு சொல்லி கேட்கும்போது என்னால உங்களுக்கு செய்து தர முடியாது, நான் உயர்நீதிமன்ற உத்தரவு போட்டாலும் நான் அதை செய்ய மாட்டேன், உங்களால என்ன செய்ய முடியுமோ செஞ்சுக்கங்க அப்படின்னு சொல்லி சொன்னதன் அடிப்படையில இன்றைக்கு இந்த கண்டன ஆர்ப்பாட்டம். ஆனா இந்த போராட்டம் கடந்த பன்னெண்டாம் தேதியிலிருந்து நடந்து நடந்துட்டு இருக்குது. பன்னிரெண்டாம் தேதியிலிருந்து நாங்க நீதிமன்ற புறக்கணிப்பில் ஈடுபட்டு இருக்கிறோம். பொதுமக்களுக்கும் வழக்காடிகளுக்கும் வழக்கறிஞர்களுக்கும் அடிப்படை வசதிகள் ஏதும் இல்லாதனால அதை கண்டிச்சு நாங்க வந்து பன்னெண்டாம் தேதியிலிருந்து நீதிமன்ற புறக்கணிப்பு போராட்டம் நடந்து நடந்து நடந்துட்டு நடத்திட்டு இருக்கிறோம். அதன் ஒரு பகுதியாக கடந்த ரெண்டு நாட்களுக்கு முன்பால எங்களுடைய நீதித்துறை நடுவர் அவர்கள் மாவட்ட நீதிபதி வந்து உங்களை வந்து போராட்டத்தை கைவிட்டுட்டு வர சொல்றாரு. அவரே நீதி கட்டிடத்தினுடைய உரிமையாளர்கிட்ட அனுமதி வாங்கிட்டு உங்களுக்கு ஏற்பாடு பண்ணி தர்றாராமா, அது அசூரன்ஸ் கொடுத்துருக்காரு, நீங்க போய் அவரை பாருங்கன்னு சொன்னாங்க. அவங்களுடைய அந்த உத்தரவாதத்தை நாங்க நம்பி நேற்றுக்கு ஒரு நாள் போராட்டத்தை கைவிட்டு அவரை நான் மாவட்ட நீதிபதி போய் சந்திச்சோம். மாவட்ட நீதிபதி எங்களுடைய எங்களை அவமானப்படுத்தி அனுப்புனதுதான் எங்களுக்கு மிச்சமா வழியே எங்களுக்கு எந்த ஒரு இதுவும் அடிப்படை வசதி செய்து தர முடியாது அப்படின்னு மறுத்துட்டாரு. உங்களால என்ன செய்ய முடியுமோ செஞ்சுக்கங்க அப்படின்னு சொன்ன பின்னாடிதான் இன்றைக்கு நாங்க இந்த ஆர்ப்பாட்டத்தை ஆரம்பித்திருக்கிறோம். இதற்குள்ள இரண்டு ஒரு நாட்களுக்குள்ள எங்களுக்கு தீர்வு கிடைக்காவிட்டால் அடுத்த கட்ட போராட்டத்துக்கு உள்ளிருப்பு போராட்டம், முற்றுகை போராட்டம், உண்ணாவிரத போராட்டம் போன்ற போராட்டத்துக்கு எங்களுக்கு தள்ளிட்டு இருக்காரு. இதற்கு காரணம் மாவட்ட நீதிபதி திரு குணசேகரன் அவர்கள் தான். அவருடைய அராஜக போக்கு தான் எங்களுடைய போராட்டத்திற்கான முழு காரணம் என்பதை நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல அதே போல எங்களுக்கு ஐந்து மாதங்களுக்கு முன்பாகவே சார்பு நீதிமன்றம் அமைக்கிறதுக்கு உங்களுக்கு உத்தரவு வந்துருச்சு சென்னை உயர்நீதிமன்றத்திலிருந்து. அதுக்கு நீங்க ஒரு இடம் பாருங்கன்னு சொன்னாரு. அதுக்கான இடத்தை தேர்வு செய்து அந்த இடத்தினுடைய உரிமையாளர்கிட்ட பேசி அதுக்கான ஒப்பந்தமும் போட்டு கொடுத்திருக்கோம். அந்த இடத்தையும் மாண்புமிகு நீதி நீதியரசர்கள் ரெண்டு பேர் பொறுப்பு நீதியரசர்கள் வந்து பார்த்துட்டு பார்வையிட்டு போயிட்டாங்க. இடம் சரியாக இருக்கிறதுன்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அந்த இடத்தையும் கொடுக்க கூடாது என்பதற்காக அவர்கள் தடைகள் என்ன செய்யணுமோ அத்தனை தடைகளை அவர் செஞ்சுட்டாரு. அதனால அந்த இடத்தினுடைய உரிமையாளர் ஐந்து மாதங்களாக எந்த ஒரு வாடகையும் இன்றி மிகவும் அல்லல் படுறாரு. அதற்கு காரணம் இந்த மாவட்ட நீதிபதி தான். அதாவது அந்த இடமும் இப்ப எங்களை கைவிட்டு போய் உங்களுக்கு. அது மட்டும் இல்ல, கோர்ட்டுமே எங்களை கைவிட்டு போன சூழ்நிலைக்கு காரணம் இவர் தான். இவர் தான் அனைத்து எங்களுடைய இளமை இன்னல்களுக்கும் காரணம் மாவட்ட நீதிபதி திரு குணசேகரன் அவர்கள் தான். என்னுடைய நான் இந்த குமாரபாளையம் வழக்கறிஞர் சங்கத்தினுடைய தலைவர் கே ஏ சரவராஜன்.